துப்பாக்கிச்சூடு நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக நடைபெற்றதுக்கு அப்புறமா வந்து அங்கே இருக்கக்கூடிய சில பிரதேச மக்களும் வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. வந்து ஒரு தனிநபருக்கு துப்பாக்கி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் என்ன காரணமாக இருக்க முடியும்? அவரால் எப்படி அந்த துப்பாக்கியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கு உண்மையாக? இதுக்கு பின்னால் வந்து யார் இருக்கிறாங்க, யார் செயற்படுறாங்க அப்படின்றத வந்து வணக்கம் உறவுகளே, இலங்கையில் வந்து இப்போ சமீப காலமாக இந்த துப்பாக்கி கலாச்சாரம் அப்படின்றது வந்து அதிகரித்து கொண்டே வருது. நிறைய இடங்களில் வந்து இந்த துப்பாக்கி சூடு அப்படின்றது அதிகமாக நடந்து கொண்டு வருது. மன்னாரில் இருக்கக்கூடிய நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக, அதாவது துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு அந்த இடம் வந்து எப்படி இருந்தது அப்படின்றதையும் வந்து இந்த காணொலியில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கீழே பதிவிடுங்க. 2009ஆம் ஆண்டு போர் நடந்ததுக்கு பிறகு வந்து பொதுமக்கள் மத்தியில் இந்த துப்பாக்கி கலாச்சாரம்ன்றது வந்து அதிகரித்து கொண்டே போகுது. ஸோ இது சம்மந்தமான கருத்துக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கீழே பதிவிடுங்க. இப்போ அங்கே நடந்த ஒரு காட்சி, அதாவது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதுக்கு அப்புறமா வந்து அங்கே நடைபெற்ற காட்சி சம்மந்தமான சில காணொளிகளை வந்து இந்த காணொலி நீங்கள் ஃபஸ்ட்டாக பாருங்கள். இது வந்து நீதிமன்ற கட்டடத்தை வந்து அதில் காட்டினோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலி எல்லாமே துப்பாக்கிச்சூடு நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக நடைபெற்றதுக்கு அப்புறமா வந்து அங்கே சில போலீஸாரும் வந்திருக்கிறார். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில பிரதேச மக்களும் வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கிறாங்க. வீதியில் வந்து அரவாசி தூரத்துக்கு வந்து அந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற சம்பவங்களாக வந்து போலீஸாரால் குறிக்கப்பட்டு வச்சிருக்கு. ஸோ அது ஒரு துப்பாக்கி சூட்டு அதாக பயன்படுத்தக்கூடிய அந்த துப்பாக்கியோட அந்த குண்டு அதில் வந்து காட்டப்பட்டிருக்குது.
ඔෆිස් වලට ගමන ගේන්න කියන ඔක්කොම. අර අර පැත්තේ රෝඩ් එකේ වැටෙන්න ඔක්කොම එවන්න කියලා.
Sorry.
இப்போ நீங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கிறது எல்லாம் வந்து அந்த சம்பவம் நடந்த, அதாவது தாக்குதல் நடத்தப்பட்டவர்களால் வந்து தாக்குதலுக்கு உள்ளானவர்களுடைய அவர்கள் விட்டுட்டு போன சில எச்சங்களை தான் இந்த காணொலியில் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. நேரத்தில்
போடுங்க. ரெண்டு அடிக்கணும். உங்களுக்கும் சேர்த்து போட்டு விடுங்க. கொஞ்சம் தான் அடிக்கணும்.
தொடர்ந்து வந்து இந்த காணொலியில் என்ன விஷயங்கள் அங்கே நடைபெற்றிருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
2 வருஷம் ஆகுது.
சரி சரி, நாம ஸ்டோரிலாம் செய்திருக்கோங்களா? ஓகே.
ஸோ அந்த இடம் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இப்படி ஒரு பரபரப்பான ஒரு சூழலாக வந்து அந்த இடம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கையில் வந்து இப்படியான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து அதிகமாக நடைபெற்று கொண்டு வருது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் தான் இது வந்து அதிகமாக இப்போ இடம்பெற்று கொண்டு வருது.
அது சரி சரி, நாம ஸ்டோரிலாம் செய்திருக்கோம்.
பொதுமக்கள் வந்து சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக வந்து இந்த துப்பாக்கி மாறி இருக்குதுன்னு இன்றைக்கி நிறைய இடங்களில் வந்து இந்த துப்பாக்கி பிரயோகம்ன்றது வந்து நடைபெற்றிருக்குது. ஸோ அதில் எல்லாம் ஒரு துப்பாக்கி ரவை வந்து இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லாம் இங்கே கிடைக்கணும்.
ஸோ இந்த 128 அப்படின்றது எல்லாமே வந்து அங்கே இடம்பெற்ற ஒரு தாக்குதலுக்கு அப்புறமா வந்து அங்கே அவங்க போலீஸாருக்கு கிடைத்திருக்கக்கூடிய எச்சங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த எச்சங்களை வந்து மார்க் பண்ணி வச்சு. ஸோ இப்போ இந்த காணொலி எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடம் வந்து எப்படி அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றதுக்கு அப்புறமா வந்து அந்த இடம் வந்து எப்படி பரபரப்பாக இருந்தது அப்படின்றதெல்லாம் நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஸோ உண்மையாக வந்து இப்படியான சம்பவங்கள் வந்து இடம்பெறதை அதிகரித்து கொண்டு வந்தால் எங்களுடைய சமூகம் வந்து எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது அப்படின்றத யோசித்து பார்க்க வந்து எங்களுக்கு ஒரு பயம் ஒன்று உருவாகும். உண்மையாக வந்து அவ்வாறான கொடிய சம்பவங்கள் வந்து இலங்கையில் இப்போ நடந்து கொண்டு வருகிறது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன இருக்க முடியும்? ஒரு சமூகத்தில் வந்து ஒரு தனிநபருக்கு துப்பாக்கி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் என்ன காரணமாக இருக்க முடியும்? ஸோ அவரால் எப்படி அந்த துப்பாக்கியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கு உண்மையாக? ஸோ இதுகளையெல்லாம் யோசித்து பார்க்கக்குள்ள வந்து இதுக்கு பின்னால் வந்து யார் இருக்கிறாங்க, யார் செயற்படுறாங்க அப்படின்றத வந்து போலீஸார் கண்டுபிடிச்சி அதுக்குரிய உரிய நடவடிக்கையை எடுத்து அவங்களுக்கு உரிய வந்து அந்த சட்ட நடவடிக்கைகள் எடுத்து கொடுக்குறது மூலமாக தான் மக்கள் மத்தியில் வந்து இது பொதும துப்பாக்கி பயன்பாடு அப்படின்றத பயன்படுத்துகிறத வந்து குறைக்க முடியும். ஸோ இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வாறான காணொலிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து பார்க்குறதுக்கு வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தையுமே வந்து உங்களால் உடனுக்குடனாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.